நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மேக்ஸுக்கான தனி பேட்ச் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க. நாங்கள் பெய்ட் பண்ணி கூட பார்க்குறோம். தனி மேக்ஸ் பேட்ச் வேணுங்க எங்களுக்கு, பே மேக்ஸ் கொஞ்சம் பேசிக்லேருந்துமே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த மேக்ஸ் பேட்சில் என்னென்ன பார்க்க போகிறோன்னா, இதில் வந்து உங்களுக்கு டாபிக் இருக்குமேங்க, maths topic plus reasoning topic எல்லாமே உங்களுக்கு ஃபுல் கவரேஜோட வீடியோ கொடுப்பாங்க. ப்ளஸ் நெக்ஸ்ட் என்ன வரும்னா, உங்களுக்கு டவுட் வரதெல்லாம் நீங்கள் எப்போ வேணால் குரூப் அட்மின் கிட்ட மெசேஜ் பண்ணி கேட்கலாம். அவங்க அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டாப்பிக்கோட டுவெண்ட்டி கொஸ்டின் வந்து பிடிஎஃபாக இல்லாட்டி உங்களுக்கு வந்து போஸ்ட்டில் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஒவ்வொரு ரிவிஷன் டெஸ்ட்டு முடிச்சோடனே ரிவிஷன் டெஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு போஸ்ட் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இந்த போஸ்ட்டு சென்ட் பண்ணுறதெல்லாம் பிப்ரவரி மந்த்லேருந்து ஸ்டார்டிங்காக, ஓகேங்களா? அந்த இந்த பேட்சுக்கு நீங்கள் எவ்வளோ பே பண்ண வேண்டியதாக இருக்குன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. இது ஃபுல்லுமே கொஸ்டின் உங்களுக்கு டீச் பண்ணுறது எல்லாமே, உங்களுக்கு டவுட்டு வர்றது எல்லாமே கிளியர் பண்ணுறதுக்காகத்தாங்க இந்த அமௌண்ட்டு. அமௌண்ட் ரொம்ப நம்ம ஃப்ரீ டி டிஎன்பிஎஸ்சி பேட்ச் போயிட்டே இருக்குதுங்க. அது நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆனால் டெஸ்ட்டு ப்ராப்பராக எழுதுறது கம்மி பேர் தான். நீங்கள் குறிப்பிட்ட அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதுக்காக நீங்கள் உழைப்பு போகிறதுக்கு எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்பி வாங்க. மேக்ஸில் உங்களுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஈஸியாக டீச் பண்ணுவோம். உங்களுக்கு புரியும்படி டீச் பண்ணுவோம். உங்களுக்கு எவ்வளோ டைம் டவுட் இருக்குதோ அந்த டவுட்டெல்லாம் நீங்கள் எத்தனை டைம் வேணால் மெசேஜ் பண்ணலாம், இல்லை வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணி அனுப்பலாம். உங்களுக்கு வர டவுட் எல்லாமே எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பாக கிளியர் பண்ணுங்க. அதுக்கு நான் கேரண்டி. கண்டிப்பாக இந்த பேட்ச் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேக்ஸில் உங்களுக்கு அடிப்படையிலேருந்து எல்லா டாப்பிக்குமே டீச் பண்ணுவோம். உங்களை வந்து இது எக்ஸாம் எப்போ முடியுதோ அந்த ஒன் மந்த்துக்கு முன்னால் வரைக்கும் இருக்குங்க, ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாமே எல்லாமே சொல்லித்தருவோம். ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட்டு டெஸ்ட்டாக கண்டக்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா நீங்கள் டெஸ்ட்டு எந்த அளவுக்கு சம் ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களால் சம் ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் எக்ஸாமில் நல்லா ப்ரெசென்ட் பண்ண முடியும், ஓகேங்களா? அந்த மைண்ட் செட்டில் எக்ஸாம் இப்போ நட எக்ஸாம் முன்னால் வரைக்கும் இந்த பேட்ச் நடக்குங்க. அந்த பேட்சுக்கான ருபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து Google Pay, G PhonePe, Paytm link இருக்குங்க. அதில் போய் பே பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? இந்த பேட்ச் ஸ்டா இந்த பேட்ச் ரொம்ப பெஸ்ட்டாக கொண்டு போவோம், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து வீக்லி டூ வீக் ஒரு டாபிக் இருக்குங்க. அந்த டாபிக் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாமே தெரிஞ்சுப்பீங்க. எப்படி சம் அப்ரோச் பண்ணுறது, அந்த சம்முக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு ப்ராப்பராக கொடுத்துருவாங்க. அந்த வீக் முடிஞ்சோடனே வீக் ஒரு டெஸ்ட்டு கம்பல்சரி இருக்குங்க. வீக் ஒரு twenty twenty five sum work out பண்ணுற மாதிரி இருக்குது, ஓகேங்களா? டெய்லி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு அப்ரோச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அப்ரோச் பண்ணி வீக்லி ஒரு லைவ் கிளாஸ் வச்சு உங்களுக்கு வர டவுட் எல்லாமே கிளியர் பண்ணி தருவோம். எங்கள் சைட்லேருந்து வேறு என்ன உங்களுக்கு வேணுமோ எல்லாமே எங்களால் மேக்ஸை பொறுத்தளவு என் பேசிக்லேருந்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எப்போ வேணால் எங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம். கண்டிப்பாக எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். ஒவ்வொரு சம்மையும் டெக்னிக்கலாக எது எது எக்ஸாமில் கேட்க சான்ஸ் இருக்குது, புக்லேருந்து எல்லாம் அனலைஸ் பண்ணி கண்டிப்பாக மேக்ஸ் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுப்போமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக கொடுப்போம், ஓகேங்களா? நீங்கள் கண்டிப்பாக நம்பி ஜாயின் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் மேக்ஸுக்கு மட்டும் இந்த பேட்ச்சு, மிச்சம் எல்லா சப்ஜெக்ட்டுக்கான பேட்ச் நம்ம தனியாக கொண்டு போயிருக்கிறோம் ஃப்ரீ பேட்ச்சு. அதில் கூட ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணுங்க. ஆனால் மேக்ஸுக்கு நிறையா பேர் கேட்டீங்க, மேக்ஸுக்கு எங்களுக்கு தனி பேட்ச் மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டதுக்கான இந்த மேக் மேக்ஸோட பேட்சுங்க. இது மேக்ஸ் மட்டும் கம்ப்ளீட் பண்ணி கொடுப்போம். சிக்ஸ் மந்த்தில் நீங்கள் கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து டுவெண்ட்டி ஒனுக்கு மேலே கண்டிப்பாக எடுக்கிற கேரண்டியை நாங்கள் கைட் பண்ணுவோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் ந நம்பரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அவங்களுக்கு இப்போ மெசேஜ் பண்ணுங்க, அவங்க ஃபர்தர் டீட்டெயில் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்க. இந்த பேட்ச் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு பேசிக்லேருந்து எல்லாமே சொல்லித் தருவோம். ஏன்னா ஃபீஸு கம்மி தான், நிறைய பக்கம் அதிக ஃபீஸ் இருக்குது. இங்கே வந்து ஃபீஸு கம்மி தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு எல்லாமே சொல்லித் தருவோங்கிறது நீங்கள் ப்ராப்பராக தெரிஞ்சுப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா நம்ம குரூப்பே எல்லா பேட்சுமே நம்ம நல்லா பண்ணி கொடுத்தோம். இந்த பேட்ச்சு கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம், ஓகேங்க ஓகேங்களா? உங்கள் சைட்லேருந்து நிறையா பா எங்களுக்கு நிறையா ரிப்ளைஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்ததுக்காகத்தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.